ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்று உரையில் ஆதிசங்கரின் இளமைக்கால நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். குருகுலவாசம் மேற்கொண்ட ஆதிசங்கரின் நிகழ்வுகளை பார்த்தோம். பிரம்மச்சாரியின் ஒழுக்கப்படி மறைகளை கற்பதற்காக தாயை பிரிந்து சங்கரன் குருகுலவாசம் செய்ய தொடங்கினான். இவன் கற்கத் தொடங்கியவுடன் பூரித்தெழுந்த வேதமாதா இவன் நாவில் நடனமாடத் தொடங்கினாள் என்று நாம் பார்த்து கொண்டிருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். பிரம்மமாகி எந்த பரம்பொருளை நாடி பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்கின்றார்களோ என்ற உபனிஷத வாக்குக்கு ஆதாரிசமாக சங்கரன் விளங்கினார். ஆசிரம நியமங்களை விழுவாமல் காத்து வந்தார். மாட மாளிகையை நீத்து, அருமை அன்னையை நீத்து, குருமார்களுடைய இருந்து அவர்களுக்கு உற்ற பணிவிடைகள் செய்து வந்தான். வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து வந்தான். பெற்ற அதையே குருபத்தினி தரும் பிரசாதமாக பெற்று திருப்தியுடன் உண்டு வந்தான். இத்தகைய குருகுல வாழ்க்கை மேற்கொண்டிருந்த பாலசங்கரர் பிச்சைக்கு சென்றார். குறிப்பிட்ட தினத்தன்று துவாதசி அன்று முதல் நாள் ஏகாதசி, ஏகாதசி அன்று தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் பூண்டவர்கள் மறுநாள் துவாதசி அன்று அதிகாலை நீராடி தூய்மையான நிலையில் அன்றைய தினம் சமைத்த உணவை இறைவனுக்கு நிவேதனம் செய்து பின் உண்டு ஏகாதசி விரதத்தை முடிப்பார்கள். அத்தகைய துவாதசி தினத்தன்று அயாசகன் என்ற ஒரு ஏழை அந்தணன் வீட்டு முன் நின்று பவதி பிச்சாந்தேகி என்று குரல் கொடுத்து பாலசங்கரன் நின்றான். அந்த கணீர் என்ற குரல் வீட்டுள் இருந்த அயாசகனுடைய மனைவி காதில் விழுந்தது. இவ்வளவு இனிக்க இனிக்க கூவுவது யார் என்று பார்க்கும் ஆர்வத்துடன் தெருப்புறம் ஓடி வந்தார். அங்கே வாசலில் மின்னல் பிழம்பு போல ஒரு பாலகன் தெருவில் நின்றிருந்தார். இருள் குறையாத கருங்கொண்டல் போல அந்த ஒளி குழந்தின் தலையில் தூக்கி முடிந்துள்ள கட்டுக்குடுமி, முண்டனம் செய்த முன்மண்டை, மூன்று வேதங்களையுமே வெண்ணிறமாக அணிந்திருப்பது போன்ற அகன்ற நெற்றி, அறிவு கூர்மையான கண்கள், சின்னஞ்சிறிய அதரங்களுக்குள் முத்து பற்கள், அந்த திருவாய்தான் பவதி பிக்ஷாந்தேகி என்று இனிமை பொங்க கூறுகின்றது. காதில் ரத்தன கடுக்கன்கள், சங்கம் போன்ற கழுத்து, சின்னஞ்சிறு உடல் நிறைய திருநீர், மார்பில் தொடங்கும் முப்பரி நூல் ஆடையின் மீது சுற்றியிருக்கும் மான் தோல், யானை துதிக்கை போன்ற இரு தொடைகள், மென்மையான பாதங்கள், பாத மலர்கள் நோவ தன் வீடு தேடி வந்து பவதி பிக்ஷாந்தேகி என்று இனிமையாக கூறுதலை மீண்டும் கேட்கின்றார்.
இவன் செல்வ குடும்பத்தில் பிறந்துள்ளவன் போல உள்ளான். பின் ஏன் தன்னிடம் பிச்சை கேட்க வேண்டும்? அஷ்டலட்சுமிகளும் பொருந்தியிருக்கும் இந்த குழந்தை தரித்திர கஷ்டத்தில் உள்ள தன்னிடம் ஏன் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறார். குமுறிய உள்ளத்தோடு ஓடினார். அந்த குழந்தைக்கு ஏதாவது போட்டாக வேண்டும். ஆனால் கொடுப்பதற்குத்தான் ஒன்றுமில்லை. இல்லை என்று சொல்லவும் மனமில்லை. இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள என்பது வள்ளுவர் வாய்மொழி அல்லவா? மனம் தடுமாறியது, உடல் தடுமாறியது. ஆதாரத்திற்கு ஒரு சுவரை பிடித்தார். அங்கே ஒரு புரையில் ஒரே ஒரு நெல்லிக்கனி இருப்பதை கண்டார். அதை அவருடைய கணவர் சூர்ணா நதியில் குளித்துவிட்டு வீடு திரும்பியவுடன் துவாதசி பாரணை செய்வதற்காக கொண்டு வந்து வைத்திருந்தார். தெருவில் நிற்கும் குழந்தை நேற்று ஏகாதசி ஆதலால் நேற்று முழுவதும் உபவாசம் இருந்திருக்கும். ஆகலின் குழந்தையை தெருவில் காக்க வைக்கக்கூடாது என்று எண்ணினார். உள்ளே ஓடினார். அந்த நெல்லிக்கனியை பிச்சை பாத்திரத்தில் போட்டார். அந்த ஒரு வினாடியில்தான் அவளுக்கு தன் வறுமை எவ்வளவு கொடியது என்பது தெரிந்தது. நெஞ்சை பிளக்கும் விம்மலுடன் உள்ளே சென்று விட்டார். சங்கரன் அந்த நெல்லிக்கனியை பார்த்தான். உள்ளங்கை நெல்லிக்கனி போல அந்த பெண்ணின் பவித்திரமான உள்ளம் தெரிந்தது. ஆம், அந்த நெல்லிக்கனியில் அந்த பெண்ணின் நிர்மலமான மனம் தெரிந்தது. அடுத்த வேளை தனக்கே எதுவும் உண்ண இல்லாத கோரமான வறுமை நிலையிலும் தானம் செய்த அந்த பெண்ணின் பவித்திரமான உள்ளத்தை நேரில் கண்டான். உள்ளம் உருகினான். அந்த உருக்கமே அவன் வாயிலிருந்து அறியாத சொற்கள் பாடல்களாக வெளிவந்தன. ஆம், லக்குமி தேவியை துதிக்கத் தொடங்கினான். அவளது திருப்பார்வையை இந்த ஏழை தம்பதி மீது செலுத்துமாறு வேண்டி சங்கரன் பாடத் தொடங்கினான். முதல் பாடலில் தங்க நிற வண்டுகள் மொய்க்கும் தாமரை மலர்களைப் போல திருமாலின் திருமார்பு மகிழ்ச்சி பெருக்கால் மயிர்கூச்செறியும் போது அழகாக காட்சி தருகின்றது. சர்வ மங்கள நாயகியான மகாலட்சுமி அவருடைய வளமார்பில் வசிக்கின்றார். அவருடைய எல்லையில்லா ஆனந்தத்திற்கு வேறு காரணம் வேண்டுமா? அத்தகைய மங்களநாயகியின் கடைக்கண் பார்வை என் மீது பட வேண்டும், எனக்கு சகல சௌபாக்கியங்களும் கொடுக்க வேண்டும் என்று முதல் பாடலை பாடினார். இரண்டாவதாக, நீல மலர்களை நாடி வரும் வண்டுகளைப் போல முரகரியின் அழகிய திருமுகத்தை காணும் ஆவலினால் உந்தப்பட்டு தேவியின் கண்கள் சுழல்கின்றன. மறுகணமே நாணம் தடுக்க அவை தம் போக்கொழிந்து மீள்கின்றன. மீண்டும் வேட்கையால் அவர் முகத்தை நாடுகின்றன. இவ்வாறு வேட்கையும் வெட்கமும் மாறி மாறி தோன்றுவதால் ஸ்ரீதேவியின் கண்கள் மேலும் கீழும் சுழன்று சுழன்று வருகின்றன. அத்தகைய எழில் மிகுந்த பார்வை என் மேல் பட்டால் எல்லா செல்வங்களும் வந்தடையும் என்கின்றார் அந்த இரண்டாவது ஸ்லோகத்தில். மூன்றாவதாக, திருமகள் தம் காதல் கொழுநர் முகுந்தனை பாதி மூடியும் பாதி திறந்தும் உள்ள தாமரை கண்களின் மூலம் பார்த்து பார்த்து பரவசம் அடைகின்றார். அவருடைய பார்வை அச்சுதனுக்கு அளவிலா ஆனந்தத்தினையும் மோகத்தினையும் தருகின்றது. பரந்தாமன் மார்பில் பள்ளி கொண்டிருக்கும் தேவியே, உம்முடைய கண்ணின் கடைப்பார்வை மட்டும் என் மீது பட்டால் செல்வ சுகங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்கின்றது இந்த மூன்றாவது ஸ்லோகம். இதுபோல சொல்லிக்கொண்டே போகின்றார். தொடர்ந்து 16, 17, 18, 19, 20, 21 என்று 21 ஸ்லோகங்கள் சொல்கின்றார். அவற்றையும் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஏன்னா ஆதிசங்கரர் பாடிய முத்தான வரிகளை நாம் கண்டிப்பாக கேட்டே ஆக வேண்டும். நாளை தொடர்ந்து பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.